கடவுளுக்கு நன்றி சொல்றேன் எங்க அப்பா அம்மாவுக்கு நன்றி சொல்றேன் இவ்வளவு பெரிய ஸ்டேஜ்ல என்ன பேச வச்சதுக்கு ரொம்ப நன்றி சொல்றேன் வெற்றி மாறும் சார் சார் தேங்க்யூ ஸோ மச் சார் இவ்வளவு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொஞ்சம் நேர்மஸா இருக்கு சார் சார் கொஞ்சம் நான் என்னுடைய பர்சனல் லைஃப்லையும் சரி சினிமாலையும் சரி நான் எதாவது இம்ப்ரூவ் பண்ணனாலும் எந்த ஒரு தப்பு பண்ணனாலும் என்னை கூப்பிட்டு ஃபஸ்ட்டு வான் பண்ணி கரெக்ட் பண்ணுறது வெற்றி மாறும் சார் தேங்க் யூ ஃபார் பீங் எ வெரி குட் மென்டா சார் அண்ட் தேங்க் யூ ஃபார் திஸ் மூவி அண்டு ஹாலிவுட்லேருந்து பாலிவுட் வரைக்கும் யார் இந்த ப்ரொடியூசர்னு ஏங்கிட்டு இருக்கேன் எங்கள் எல்ரன் குமார் சார் எனக்கு இந்த படத்தில் ஒர்க் பண்ணாரு இதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் சார் நான் எப்போ எல்ரட் குமார் சாரை பார்த்தாலும் என்னை ரொம்ப மோட்டிவேட் பண்ணார் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவார் தேங்க் யூ ஸோ மச் சார் இளையராஜா சார் எனக்கு என்ன பேசுறது சார் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சார் இப்படி ஒரு ஸ்டேஜில் வந்து நான் உங்கள் கூட உட்கார்றதே எனக்கு என் லைஃப் டைம் ஆச்சுக்க மாட்டான்னு நினைக்கிறேன் சார் தேங்க் யூ சார் நீங்கள் பண்ண படத்தை வேலை செஞ்சதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் சார் என்னுடைய லைஃப்பில் வந்து என்னுடைய லைஃப்பில் வந்து நான் ரொம்ப சில பேருக்கு தான் மீட் பண்ணதுக்கு கடவுளுக்கு ரொம்ப நன்றி சொல்லுவேன் அந்த மாதிரி நான் மீட் பண்ண ஒரு ரொம்ப நல்ல பர்சன் விஜய் சேதுபதி என்ன தேங்க்யூ சார் எங்களுக்கு இந்த படத்தில் ஒன்றா நடிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிது ஒரு நாள் ஷூட்டிங் வந்து வேறு ஒன்று இருந்துச்சு நானும் விஜய் சேதுபதி அங்கே மட்டும் தனியாக இருந்தோம் பேச ஆரம்பித்தோம் பேச ஆரம்பித்தான் அஞ்சரை மணி நேரம் போயிடுச்சு எங்களுக்கு தெரியல அந்த டைமில் என் லைஃப்பில் எனக்கு நிறைய அட்வைஸஸும் கொடுத்தாரு நான் என் அம்மாவுக்கு அப்புறம் நீ ரொம்ப அழகாக இருக்கிற பார்க்க நான் அப்ரிஷியேட் பண்ணிட்டு இருந்தது விஜய் சேதுபதி தான் தேங்க்யூ ஸோ மச்ன தேங்க்யூ ஸோ மச் என் கூட ஐ மீன் நான் அவங்க கூட நடிச்சேன் பாதக்காட்டில் நான் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது ஒரு படம் ஷூட்டிங் போயிருந்தேன் அப்போ அங்கே பயங்கர குளிரா இருந்துச்சு ஒல்லியா ஒருத்தர் ரொம்ப நடுங்கிட்டு ஒரு ஓரமாக நின்றுட்டு இருந்தாரு அந்த ஒரு மலையாள படம் அது அதனால அந்த அண்ணன் கிட்ட மட்டும்தான் நான் எப்பவுமே அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல பேசிக்கிட்டே இருப்பேன் எங்க அப்பாவும் அந்த அண்ணனும் ஒன்னா நடிச்சாங்க அதை விட முழுதான ஒரு இடம் ராட்டுற டைம்ல ஒரே நாள்ல ஒரு படம் ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு அவ்வளவு இன்ஸ்பைரிங்கா இந்த சூரிய அண்ணன்யூண்ண வந்து எனக்கு என் லைஃப் வந்து ரொம்ப க்ளோஸ் க்ளோஸான ஒரு பர்சன் ஏன்னா இந்த ஸ்கூல்ல வந்து டீச்சர்ஸ் க எல்லாருமே வந்து ஜென்ரலாகவே திட்டு வாங்கிட்டு இருப்பேன் ஆனா அந்த ஆனுவல் டே வர டைம்ல மட்டும் எனக்கு கொஞ்சம் ரொம்ப வாங்க ஏன்னா ஏதோ ஒரு செலிபிரிட்டியை கூப்பிட்டு வந்துருவேன் அப்படின்றதுக்காக அந்த டைம்லாம் நான் நம்பி ஃபோன் அடிக்கிற ஒரே ஒரு செலப்ரிட்டி சூரியான கொஞ்சம் வந்துடுவீங்களானே அப்படின்வேன் தம்பி அந்த அட்ரெஸ் மட்டும் அனுப்பிச்சி விடுப்பா அங்கே வந்துடுவாரு தேங்க்யூண்ணே இதை நான் சூ இது ஒரு இன்ஃபர்மேஷனாக சொல்கிறேன் மொத முதல்ல விடுதலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என் ஸ்கூல் ஆனுவல் டேக்கு வேலடிக்ஸியின் ஃபங்க்ஷனுக்கு வெற்றி சூரிய சூர்யானையும் தான் நான் கெஸ்ட்டாக கூப்பிட்டேன் அதனால் இது நடந்துச்சுன்னு நான் சொல்ல அது ஒரு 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 ரொம்ப மெமரபுளான ஒரு திங்காக எனக்கு இருந்துச்சு ஸோ தேங்க் யூ ஸோ மச் சார் தேங்க்யூ ஸோ மச் சே சில பேருக்கு மட்டும் நான் டக்கு தேங்க்ஸ் சொல்லணும்னு நினைக்கிறேன் மணிமாறன் சார் மணிகண்டன் சார் சொப்பலிங்கம் சார் நாகராஜண்ணன் ஜாகீர் அண்ணன் கிஷோரண்ண அதுக்கப்புறம் அண்ணன் அண்ட் மினி அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் வேல்ராஜ் சார் இவங்க எல்லாருக்கும் நான் தேங்க் பண்ணுன்னு நினைக்கிறேன் ஏன்னா நான் அசுரன்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க மண் அவங்க கூட தான் நான் ரொம்ப நல்லா ட்ராவல் பண்ணுறேன் பாலா சார் சூப்பர்வைசர் பாலா சார் அது பாலா சார் கூப்பிட்டு வந்த கூட்டம் ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் ஸ்டேஜில் இருக்கிற எல்லாரையும் ரொம்ப தேங்க் பண்ணுறேன் அண்ட் இது ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு உங்கள் எல்லோரையுமே தேங்க் பண்ணுறேன் யாராவது மிஸ் பண்ணி தான் மன்னிச்சுங்க விஷ்ணு அண்ண அண்ட் என்னை முத முதலாம் ஃபைட் பண்ண வச்ச பிரபு அண்ணன் தேங்க்யூ ஸோ மச்ண்ணே உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ் தேங்க்யூ ஸோ மச்